சார் வணக்கம். மிஸ்டர் parthasarathi, நிறுவன தலைவர், சமய சார்பற்ற வழக்கறிஞர் சங்கம் அப்படின்னு கேள்விப்பட்டுட்டு என்னோட இந்த விசிட்டிங்கோட பார்த்தேன் சார். சார்கிட்ட வந்து ஒரு ரொம்ப டவுட் ஒன்று கிளியர் பண்ணணும். இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த சவுக்கு சங்கர் மேட்டர் பரபரப்பாக, அதை பற்றி தெரியல சார்?
எஸ், வணக்கம். சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2008 வந்து டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறையில் வந்து பணியாற்றி 2008 அவர் வந்து கைது செய்யப்பட்டு அதிலிருந்து காவல்துறையிலிருந்து அந்த வேலையிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணி வெளியில இருந்தார். அதுக்கப்புறம் தனியாக வந்து சமூக வலைதளங்களில் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து செயல்பட ஆரம்பித்தார். ஆரம்ப காலகட்டத்தில் சவுக்கு சங்கர்ன்றது நபர் வந்து கொஞ்சம் அந்த ரிலையபிலிட்டி, அவர் சொல்லக்கூடிய கண்டென்ட்டு பேசக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் எஸ் அஃப்கோர்ஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறையில் அது வந்து எப்படின்னா அவங்க அப்பா அந்த துறையில வேலை செஞ்சு அவங்க அப்பா இறந்ததன் அடிப்படையில் கம்பாஷனேட் கிரவுண்ட்ல வந்து சவுக்கு சங்கருக்கு வேலை கிடைக்குது.
சார், அவர் அரசு துறையில வேலை பார்த்துட்டு இருந்தாரா?
கம்பாஷனேட் கிரவுண்ட்ல வேலை கிடைச்சி கொஞ்ச நாள் வேலை செய்யறாப்புல, சின்ன வயசுல வேலைக்கு போயிடுறாப்புல. கொஞ்சம் சின்ன வயசுல வேலைக்கு போனதால கொஞ்சம் அவர் வந்து வேலை செய்யும்போது கம்யூனிஸ்ட் தொடர்புகளோடு அந்த சங்கங்களோடு தொடர்பு வச்சிருக்கிறாப்புல. அப்போ வந்து திமுக பீரியடு 2006 2011 திமுக பீரியட்ல 2008 அந்த ஜாஃபர் சேட்டுக்கு கனிமொழி கரியான அந்த உரையாடலை வந்து வெளியிட்டதன் காரணமாக அவர் வந்து அந்த அரசு பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அப்புறம் அந்த கேஸ் சஸ்பென்ஷன் கேஸும் போயிட்டு இருந்தது.
ம்
சப்சிக்வெண்ட்டாக அவர் வெளியில வந்து சமூக வலைதளங்களில் பரபரப்பாக ஏதாவது செய்திகளை வெளியிட்டு இப்படியா தொடர்ந்து எழுதிட்டு வந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய அவர் முன்வைத்த செய்திகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலையபிலிட்டி இருந்த மாதிரி தெரிஞ்சுது. இப்போ கரண்ட் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரரா செயல்படுற மாதிரி செய்திகள் வந்த மாதிரி தெரியுது.
சார், இப்போ பரவலா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பாடு என்ன அப்படின்னா, திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து எதனால் கைது செய்யப்பட்டார்? இப்போ வழக்கு போயிட்டு இருக்குது இல்லைங்களா? இப்போ ரீசெண்டா எதனால கைது செய்யப்பட்டார், அதோட முக்கிய காரணம்?
எஸ், எதனால இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேல பதியப்பட்ட வழக்குகள் எண்ணிக்கை மொத்தம் 8ங்க. இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீடியோ ஷூட் பண்ற வரைக்கும் அவர் மேல பதியப்பட்ட வழக்குகளுடைய எண்ணிக்கை 8.
ம்
என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை உயர் அதிகாரிகளை பற்றி அவர் வந்து வெளியிட்ட செய்தி தான் அவர் மீது இப்போ பதியப்பட்ட வழக்குக்கான மிக முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. ADGP Arun law and order அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றிய ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் ஒன்று போட்டிருந்தாரு. அப்போ வந்து அவர் அதாவதுங்க ஒரு விமர்சனம்ன்றது யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அது அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அரசு உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த விமர்சனம் எப்படி முன்வைக்கிறாங்க, அது சமூக அமைதிக்கு எந்த வகையான பங்கத்தை ஏற்படுத்தாத வகையில் நம்மளுடைய விமர்சனங்கள் வைக்க வேண்டும் என்றுதான் கோரிக்கை. அவர் வந்து விமர்சனம்ன்ற பேர்ல தனிப்பட்ட முறையில் அவரை வந்து விமர்சித்தது தப்பு. அவர் வந்து ஒரு உயரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் ஒரு உயரிய காவல்துறை அதிகாரியா செயல்படுறாப்புல. இன்கேஸ் காவல்துறை அதிகாரிகள் தவறே செய்யறது இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. காவல்துறை அதிகாரிகள் அவ்வப்போது சிறு சிறு தவறுகள் செய்தாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா நாம எப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா சட்டத்தின் வழியாக தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது காவல்துறையில பணிபுரிந்த நண்பர் சவுக்கு சங்கருக்கு எப்படி தெரியாம போச்சுன்றது நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது. அவரை பற்றி பொது வெளியில கேமரா முன்னாடியும் சரி, எழுத்து ஏதாவது சமூக வலைதளங்களில் தவறா பேசுறதுன்றது சமூக, ஏன்னா பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா சார், இந்தியான்றது மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகையை கொண்ட நாடு. இது போன்ற ஒரு மக்கள் தொகை கொண்ட நாடுல போலீஸ் மீதும் நீதித்துறையின் மீதும் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பயம், ஒரு நம்பிக்கை தான் பொது அமைதியை பாதுகாக்கும். நீங்க வந்து காவல்துறை மேல இருக்கிற அந்த பயத்தை வந்து போக்குற அளவுக்கு காவல்துறையை பத்தி ரொம்ப தவறுதலான வார்த்தைகள் முன் வச்சுன்னா, நான் வழக்கறிஞராக இருந்தாலும் கூட நிறைய காவல்துறை அதிகாரிகள் நெருங்கிய நண்பர்களா இருக்கிறாங்க. காவல்துறை மட்டும் செயல்படலைன்னா இன்னைக்கு வந்து நண்பர் சவுக்கு சங்கர் உட்பட நீங்களோ நானோ நிம்மதியா படுத்து தூங்கி எழுந்திருக்க முடியாது. புரியுதுங்களா? ஆகவே எந்த விமர்சனங்கள் முன்வைத்தாலும் அதை நாகரிகமான முறையில சட்டத்துக்கு உட்பட்டு வைக்கணுன்றதுதான் என்னுடைய கோரிக்கை.
சார், இப்போ இந்த வழக்கு வந்து எந்த ஸ்டேஜில் சார் இருக்கு? அவர் இப்போ எல்லாம் பெயில் கிடைச்சு வெளில வந்துருவாரா
எஸ், அவரு வந்து பாத்தீங்கன்னா அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோல அவர் பேசின வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சில காவல்துறையில பணியாற்றக்கூடிய பெண்களை பற்றி கொஞ்சம் தவறுதலா பேசினாப்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் மீது வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. அந்த இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம தரமணி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு லேடி எஸ்ஐ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சப்சிக்வெண்டா நேத்திக்கு வந்து ஒரு டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ தினசரி ஏதாவது ஒரு புதிய வழக்குகள் புதிய காவல்துறையை சேர்ந்த பெண் அதிகாரிகள் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துனே இருக்கிறாங்க. இதுவரை அவர் மீது பதியப்பட்ட வழக்குகளுடைய எண்ணிக்கை 8. ஒரு வழக்கு வந்து போட்டா சிஎம்டிஏ ஒன்று போட்டுக்குது. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்யலன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதுல எந்த வித முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிஎம்டி அதிகாரிகளே வந்து ஒரு புதிய வழக்கு போட்டு அதில் தான் அவருக்கு நேற்று பிணை கொடுக்காம நேற்று ஜட்ஜி.
சார்? ஒரு ஐயப்பாடு, ஒருவர் மீது வந்து ஒரு வழக்கு தொடுத்த ஒட்டி சரி ஒரு மேக்சிமம் இந்தந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு ஒரு 4 வழக்கு 5 வழக்கு அப்படின்னு போடுறாங்க.
எஸ் எஸ்,
வழக்குகள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு துறையிலிருந்து வந்துட்டு இருக்கு. அது வந்து திட்டமிட்ட தாக்குதலா பாக்குறீங்களா
திட்டமிட்ட தாக்குதல்னா வந்து இது இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது சார்.
ஒரு மனுஷனு?
அவரு அது அவரே ஒத்துக்குவாரு. ஆமா நான் பேசணுன்றது நீங்க கேக்குறீங்க, அவரே எல்லாம் பேசுனது தானே சார். எல்லாம் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கும் அவைலபிளா இருக்குது, நீங்க போய் எடுத்து பார்க்கலாம். அவர் என்ன பேசினாரு, என்ன செஞ்சாருன்றது, என்ன அவருடைய எழுத்துக்கள் என்ன என்ன எல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அவைலபிளா இருக்குல்ல, நீங்க போய் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ம்
அதனால வந்து இதுல எதுவும் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ இல்லது அரசு வந்து வேணும்னு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ம்
அவர் என்ன இது பண்ணாரோ அதுக்கு ரியாக்ஷன் தான் இது.
ஓகே.
எஸ்
இப்போ அவரு காவல்துறையோட கஸ்டடியில இருக்கும் பொழுது வந்து, அதாவது நீதிமன்ற காவல்ல இருக்கும்போது தாக்கப்பட்டதாக ஒரு செய்தி வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு.
எஸ் எஸ் எஸ்
இது நம்மளுக்கு மனித உரிமைகள் எல்லாமே இருக்கு. பட் சிறையில ஒருத்தர் தாக்கப்படும் போது அதுக்கு யாரு பொறுப்பு?
ம்
உண்மையில அவர் தாக்கப்பட்டிருக்கிறாரா?
இல்லை, அந்த மாதிரி எந்த செய்தியும் இது வரைக்கும் வெளியே வரல. அவரும் வந்து அந்த மாதிரி உண்மையிலேயே அவர் தாக்கப்பட்டு இருந்தா அவர் கொஞ்சம் போல்டான ஆள் தான். அவர் நீதிமன்றத்திலேயே அவரை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவர் கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு.
சொல்லி இருக்கிறாரே.
இல்லை, அந்த மாதிரி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது வரல சார்.
இல்ல நீதிபதி
நீதிமன்றத்தில் இல்லை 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 அந்த மாதிரி இது பண்ணிருந்தா இம்மீடியட்டாக என்கொயரி போட்டிருப்பாங்க. இல்லை நான் போலீஸ் காவல்துறையில தாக்கப்பட்டேன், ஜெயிலரால தாக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டு இருந்தா இமீடியட்டா ஒரு கமிஷன் போட்டு என்கொயரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் அவர் எதுவும் அந்த மாதிரி வாதத்தை முன்வைக்கல.
நன்றி.
S
Okay okay sir. Sir, இப்போ இது காமனா ஒரு 60% தமிழக மக்கள் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கேஸை சம்மந்தப்பட்ட தெரிஞ்ச சவுக்கு சங்கரை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பாடு என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கரோட கைதுக்கு பின்னாடி வந்து அரசியல் தொடர்பு இருக்கா இல்லையா, உங்க ஒப்பீனியன்?
அரசியல் தொடர்பு இருக்குதா இல்லையானா கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா திமுக பதவியேற்ற போன வந்து அதிமுக பீரியட்ல திமுக சார்பா பேசிட்டு இருந்த நண்பர் சவுக்கு சங்கர் அவர்கள் தற்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் மீது எப்படி சொல்றதுன்னா ஒரு வரையறைக்கு அப்பாற்பட்டு விமர்சனங்களை முன்வைக்கிறார். முதலமைச்சர் நண்பர் சவுக்கு சங்கருக்கும் அவர் தான் முதலமைச்சர். அதை உணர்ந்து ஒரு விமர்சனத்தை முதலமைச்சர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இருந்தாலும் கூட ஒரு விமர்சனம் வைக்கிறேன்னா
அல்லது வேறு கட்சிக்கு ஆதரவா இருக்கிறாரா சவுக்கு சங்கர்?
அவர் அதிமுக எல்லாருக்கும் தெரியும் சார். இது அவர் அதிமுகவுக்கு அவர் தான் வார் ரூம், அவர் ஹெட்டு தான், அவர் தான் ஹெட்டு. அதனாலதான் அவர் சவுக்கு சங்கர் கைது பண்ண உடனே வேற எந்த கட்சி யாருமே ஒன்றும் சொல்லல. அதிமுக தலைவர் இப்ப இருக்கிற பழனிசாமி அவர்கள் வந்து உடனே அதை அந்த கைதை கண்டித்து செய்தி வெளியிடுறாரு. அதனால அதிமுக இப்ப வந்து அவர் பர்சனலா, not AIADMK, AIADMK தலைமையா இருக்கிற பழனிசாமி அவர்களுக்கு பர்சனலா ஒரு வார் ரூம் வச்சிருக்காரு. அந்த வார் ரூமுக்கு இவர் தான் ஹெட்டா இருக்கார்.
சார், இப்போ சவுக்கு சங்கர் வந்து சமீபத்துல வந்து இந்த ஜாமீனுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எஸ் எஸ் ம்
அது ஒரு சில பல காரணங்களுக்காக வந்து நீதிமன்றம் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
சவுக்கு சங்கருக்கு வந்து இப்போ அதே நேரத்துல வந்து தாக்கப்படுறதும் கேள்விப்படுறோம்.
ம் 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 ம்
இது எல்லாம் கருத்தில் கொண்டு அவருக்கு மிக விரைவில் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அதை அவரை ப்ரொடியூஸ் பண்ணும்போது மக்கள் திரண்டு வராங்க, அவரை தாக்குறாங்கன்றதால அந்த கிரவுண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அவர் மேல தினந்தோறும் புதிய புதிய வழக்குகள் பதியப்படுது. அதனால கொஞ்சம் அவருக்கான வந்து பணி வழங்குவதிலே கொஞ்சம் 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 காலதாமதம் ஆக தான் செய்யும். கண்டிப்பா வெளியே வந்துடுறாரு, அதுல ஒன்றும் இஷ்யூ இல்லை. அவர் நண்பர். ரெண்டாவது சவுக்கு சங்கர் நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் பயப்படுற அவர் நிறைய பார்த்துட்டாரு இதெல்லாம். அதனால அவருக்கு தெரியும் இது எப்படி டேக்கல் பண்ணணும், எப்படி வரணுன்றது அவருக்கு தெரியும். அதனால கண்டிப்பா வெளியே வந்துடுவாரு, கொஞ்சம் டைம் ஆகும்.
கூடிய சீக்கிரம் அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களை மீண்டும் வந்து தொடர்பு கொள்றேன்.
ஆமா.
நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி. Thank you.